அன்பர்களே வல்லவனாம் அல்லாஹ் நாயும் சொல்லலாம் அப்படி அவர்களுக்கு சொன்னான் ஒய்தா சா அல க அன்னி என்னை பற்றி ஏன் அடியார்கள் யார்கள் உங்கள்கிட்ட கேட்டா அல்லாஹ் தூரத்தில் ஐயான் கிட்டத்திலே ஐயான் அல்லாஹ் கிட்ட எங்களை மாதிரி ஜாதிபேதில ஈஜா உள்ளவனை பார்த்து ஒரு மாதிரி இல்லானோ அப்படியும் ஈஜா இதுதான் அர்த்தம் அப்படி கேட்டா சொல்லுங்க ஃபை இன்னி கரீபுன் ஐ ஏம் வெரி வெரி க்ளோஸ்

இடத்துல கேட்கட்டும்னு சொல்லிட்டு இடையில எல்லாம் சொல்லுங்க வலியும் என்னையே அவர்கள் நம்பட்டும் எல்லாம் கேட்கிறாங்க தான் எல்லா இஸ்லாத்தை பாதுகாப்பாயாக காப்பிரிகளை அழிச்சு விடுவாயாக அவனுடைய ஆயுதங்களையும் அழிச்சு விடுவாயாக என்று சொல்லிட்டு நாங்கள் பாட்டு சொல்லிக்கிட்டே போறோமே அவனுக்கிட்ட ஒரு ஜாய் புதிய புதிய ஆயுதமெல்லாம் வந்திக்காமடா நாங்கள் சும்மா மடைய மாதிரி செல்லிக்கொண்டு போனா அப்படி அழிப்பானான்டா போச்சு உங்களுக்கே அந்த தொழில் மலங்கழிக்க போனா மலங்கழிக்க போனா எல்லாண்டும் கழுவிட்டு வந்துருங்க இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா கியாம நாள் வரையும் நாத்தம் போவார் ஒரு கப்பல் சவுக்காரம் கொண்டாந்து கழுவிட்டு பார்த்தாலும் அப்படி தான் வரும் அது ஏன் உங்களுக்கு தேவையில்லாத வேலை அது மாதிரி செல்லு செல்லுமா ஏற்றுக்குள்ள பட்டிக்குமா கபுள் பட்டி நீங்க அந்த வேலை பார்க்குறீங்க குரங்கு கிண்ணத்துக்கு சேனை வித் அந்த சேனை எனக்கு கிண்ணத்துக்கு குரங்கு வித்த அதை மாதிரி துவா கேளுங்க தைரியத்தோட கேளுங்க அம்மா தருவான் அல்லாட்ட கேட்காம யார்கிட்ட கேட்கறது அது ஏன் சொல்லியிருப்பான்னு நான் நினைக்கிறேன் சில சப் ஏஜென்ட்மார் துனியால் இப்போ சொல்கிறார்கள் அப்படி கேட்டதுக்கு கபூல் ஆவாள் எல்லாம் அப்படியெல்லாம் தரமாட்டான் உனக்கு எஃபெக்ட்ஸாக வந்துச்சு நீ வாம் பாட்டுக்கு எங்கேயும் ரப்பு என்னங்க நம்மளே ரப்பு தான் பிக் பாஸ் மாலிக்குள் முழு அல்லாஹ் ஜல்லு ஜலாலு என்றாலையும் ரப்பு தாயை விட எழுபது மடங்கு அன்பு கொண்டவன் அவன் கேட்டால் நிச்சயமாக தருவான் தவறுகளை நினச்சி அழுதா நிச்சயமாக எல்லாம் மன்னிப்பான் எனவே நாயிவ் சொல்லலாம் சொன்னார்கள் கேமத்து நாள்ல எந்த இல்லாத நிழல் ஒன்னு இருக்குது அல்லாஹுடைய அரிசு சபாத்துன் யுதில்லுஹுமுல்லாஹ் ஃபிதில்லி எவுமலா தில்ல இல்லா நின்றும் ஒரு நிழலும் இல்லாத கியாமத்து நாள்ல அல்லாடு நிழல் மட்டும்தான் இருக்கும் இன்னைக்கு சும்மாக்கு போயிட்டு பாடு ஒரு லைட் கம்பியில வருது பாருங்க ஒரு லைட் கம்பியில வருது இந்த வயர் சைஸுக்கு நிழல் நானும் மாடு மாதிரி அதுல போயிட்டு நிக்கிறேன் ஏன்னா அவ்வளோக்கு நிழல் எங்கேயாவது இருக்காதான்னு கேமத்து நாள் அல்லாவுடைய நிழல் மட்டும் இருக்குமா அர்ஷ் அதுல ஏழு கூட்டத்தாருக்கு எல்லா இடம் கொடுக்குறானோ விஐபிஸ் ஒன்லி துணியால எங்கே இருக்குது விஐபின்னு போட் போட்டாலும் டபிள்யூபி தான் இருக்குது எல்லாம் வேலப்பால் அவனுங்களுக்கு போய் வேறையே இடம்லாம் கொடுக்குறானுங்க சரி கிராமத்து நாள்ல அல்லாஹ் ஒதுக்குற ஏழு கூட்டத்தாருல ஒரு கூட்டத்தார் ரஜுலுன் ஜ கர் அல்லாஹ் முகாலியம் ஃபாலத் ஐநா அல்லாஹ் எப்படிப்பட்டான் ஒரு மனுஷன் இருந்து அவன் நினைச்ச தவிர நினைக்கிறானான் யல்லா நான் இப்போ ஜுப்பாலாம் போட்டு இப்படி பெரிய ஆள் மாதிரி இருந்ததுக்கு நான் என்னெல்லாம் பண்ணிருக்கேன் அவன் நினைக்கிறான் ஐநா இந்த நினைக்கிறப்போ அவன் கண்ணால் கண்ணீர் ஓடுதான் நாங்கள் சொல்லலாமா ஊரை ஏமாற்றாதீங்க சும்மா பொய்க்கு அழுவாதீங்க சும்மா அந்த டர்பி விடாதீங்க என்னது பொய்க்கு ஏங்க சும்மா கேட்டு போக வேண்டியதான் இல்லை வேண்டும் எதுவரை கண்களால் கண்ணீர் வெளியாக வேண்டும் சூழ்நா சொன்னார்கள் அவனையும் நாளை கியாமத்து நாள்ல அரசுடைய நிழல்ல சீட் போட்டு அல்ல உட்கார வைப்பான் எனவே துவாவும் கேளுங்கள் செய்தவைகளை நினைத்து கண்ணால் கண்ணீர் வரக்கூடிய நிலைக்கு வாழுங்கள் அல்லாஹ் கைவிட மாட்டான் என்ற நம்பிக்கை கொள்ளுங்கள் ரமலான் தான் சந்தர்ப்பம் இந்த மாதத்திலே பதினேழாம் இரவிலே நடைபெற்ற பதுரு யுத்தத்தின் போது ரசூலுல்லா வெற்றி வாகை சூடியதெல்லாம் ஆயுதம் இல்லாமல் பலமும் இல்லாமல் படையுமில்லாமல் ஆண்டவனே நீதான் எங்களை காப்பாத்து உதவியை தவிர ஒண்ணும் அல்லாஹ் அல்லாண்டார் அல்லா ஜில்லி ஜில்லாரு எங்கிருந்து வஞ்சது வானத்தில் இருந்து மலக்குமார்கள் இறங்கினார்கள் மலக்குமார்கள் அபுல் யூசு அலி அல்லவர்கள் மெலிஞ்சவர் அப்பா சிபன் அப்துல் முத்தலிபுங்கிற தடிச்சவர் எதிரியா வந்தவர் அவரை கைத்தால போட்டு கட்டி ரசூல்லாக்கு முன்னால கொண்டு போடுறாரு யார சொல்ல இவர் எங்களுக்கு எதிரா வந்தாரு கைத்த போட்டு இழுத்துக்கிட்டு வந்துட்டேன் நாயகமே என்றார் இழுத்துக்கிட்டு வந்த சொல்ற யாரு பூனா கீழே விழுந்துருவார் அபுல் யூசப் ரசூலுல்லாவுடைய கடவா பல் முன் பல் தெரியற அளவுக்கு ரசூல்லா சிரிச்சுட்டாங்க அவர் சொல்றா யாரு அப்பாசிபுன் அப்துல் முத்தலி அப்ப இஸ்லாத்துக்கு வந்திருக்கல முகமதே இவர் போய் சொல்றாரு இவர் எங்க வர இவரை பார்த்தா தெரியுது இல்லையா இவர் என்னை பிடிக்கணுமா வேற ஒரு ஆளு பச்சை தலைப்பாடிச்சு குதிரையில வந்து அவர்தான் தான் என்னை கௌத்த போட்டு இழுத்தாருன்றார் அவர் சொல்லுதா சொன்னார்களாம் அபுல் யூசுர் நீங்கள் சொல்வதும் சரி அவர் சொல்வதும் உங்களின் துவாவுக்கும் ஈமானியத்துக்கும் உங்களின் உதவிக்காக அல்லா இறக்கிய மலக்குமாரிகளை பார்த்திருக்கிறார் இழுத்துக்கிட்டு வந்தது அவர் சொல்லுவது போல மலக்குதான் எனவே மழக்குதான் அல்லா பதில் சொல்லியிருக்கின்றான் எனவே பதில் யுத்தமும் வெற்றி பெற அந்த துஆவும் ஒரு காரணம் ஆகையினால் இன்றைய இந்த நன்னாளிலும் இந்த நிகழ்ச்சியின் இறுதியிலே நாம் அனைவரும் துடு இன்ஷா அல்லாஹ் நிகழ்ச்சிகளை நிறைவு செய்து கொள்ள தயாராக இருக்கின்றோம் எனவே நிகழ்ச்சிக்காக எமக்கு அழைப்பு தந்து நாம் இங்கே வந்து கலந்து கொள்ள ஏற்பாடுகளை செய்த அந்த சகோதரிகளுக்காக வேண்டியும் எங்களை தைரியமூட்டுவதற்காக இன்றைய நாளிலே வந்து கூட்டமாக இருக்கின்ற உங்களுக்கும் எங்களுடைய துவாவையும் மனமார்ந்த நன்றியையும் உங்களுக்கு கூறி விடைபெறுகிறோம் சொன்னவைகளை செவி கொடுத்தவைகளை நம் வாழ்விலே அமல் செய்கின்ற தோஃபிக்கை அல்லா நசீபாக்குவானாக ஷா அல்லா ஓரிரு அறிவித்தலுக்கு பின்னாலே துவா நடைபெறும் கொஞ்சம் பின்னால் இருக்கிறவங்க சிரமம் பார்க்காம கொஞ்சம் ரஷ் தான் கொஞ்சம் சூடு தான் ஓம் தான் என்ன பண்ணுறது துவாவுக்கு கொஞ்சம் நெருக்கமாக இருக்க வேண்டும் நிற்கிறவர்களும் சும்மா நின்றுக்கிட்டு ஆமி ஆமி ஆமீண்டாமல் எல்லாம் உட்காரணும் துவாவுடைய ஒழுங்காக தான் அமர்ந்திருந்து ஆமின்னு சொல்ல வேண்டும்